ஹே ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம். ரவிகேமா இல்லத்து நவராத்திரி கொலு உற்சவத்தோட மூன்றாம் நாள் இன்னைக்கு இருக்கும். ஸோ இன்றைய தினம் வந்து நேற்று வீடியோல சொன்ன மாதிரி சந்திரகாந்தா தேவியோட அம்சமாகவும் அதே போல இந்திராணி தேவியோட அம்சமாகவும் இன்னைக்கு நாள்ல வந்து நம்ம வந்து தேவியை வழிபாடு பண்றோம். இந்த 3 நாளுமே வந்து துர்கா தேவிக்கான வழிபாடுன்னு சொல்லியிருந்தோம். முதல் 3 நாள் துர்கைக்கு, அடுத்த 3 நாள் மகாலட்சுமி தேவிக்கு, கடைசி 3 நாள் சரஸ்வதி தேவிக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து துர்கா தேவியோட மூன்றாவது நாள் வந்து இன்னையோட பூர்த்தி ஆகுது. ஸோ இன்றைய தினம் நம்ம இந்திராணி தேவியவும் அதே மாதிரி சந்திரகாந்தா தேவிக்கான வழிபாடு செய்தோம். அவர்களுக்கு பிரீத்தமான நிவேதமான சக்கரை பொங்கல் இன்னைக்கு நம்ம நிவேதனம் பண்ணி ப்ளூ கலர்ல ட்ரெஸ் நம்ம போட்டு இன்னைக்கு தேவியை வந்து ஆராதனை பண்ணி நம்ம வீட்லயும் சிறப்பாக கொலு முடிஞ்சது. நாளைய தினம் வந்து மகாலட்சுமியோட அந்த 3 நாள் வந்து ஆரம்பமாகுது. ஸோ கொலுக்கு வந்து 4ஆம் நாள், மகாலட்சுமி தேவியோட அம்சத்துக்கு வந்து முதல் நாள். மகாலட்சுமி தேவியோட அம்சமா நாளைக்கு நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தோம்னா வைஷ்ணவி தேவி, அதுக்கப்புறம் குஸ்மாண்டா தேவின்னு சொல்லுவோம். இந்த குஸ்மாண்டா தேவிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்கு. அவரோட பெயர்லயே வந்து அந்த வரலாறுக்கான காரணமும் அடங்கியிருக்கு. குஸ்மாண்டாவை நம்ம 3 விதமா பிரிக்கணும். கு என்றுனா ஒரு சிறியன்னு அர்த்தம், உஷ்ணம்னா நமக்கு தெரியும் வெப்பமயமா வெப்பமா ஹீட்டா இருக்கிறன்னு சொல்லுவோம். அண்டா அப்படின்னா ஒரு அகண்ட ஒரு உருண்டையான ஒரு வடிவம் சொல்லலாம். அப்ப அந்த குஸ்மாண்டான அந்த உலக பூமி வந்து வெப்பமயமானது, ஒரு அந்த வெப்பமயமான உருண்டையான ஒரு உலகத்தை சிறியதாய் நம்ம கையிலேயே வச்சிருக்கக்கூடிய தேவி தான் அந்த பேர் தான் குஸ்மாண்டா தேவி அப்படின்னு சொல்றோம். அந்த தேவி வந்து தன்னோட புன்னகையாலேயே அந்த உலகத்தை வந்து படைத்தவள் அப்படின்னு வந்து புராணங்கள்ல சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த தேவி வந்து மகாலட்சுமியோட ஒரு அம்சமாகவும் விளங்கப்படுறா. வைஷ்ணவி தேவி நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவ வந்து வைணவத்தோட மகாவிஷ்ணுவோட ஒரு அம்சமா ஆராதிக்கப்படுற ஒரு தேவி. அதே மாதிரி நான்காம் நாள்ல மகாலட்சுமியோட அம்சமான அந்த குஸ்மாண்டா தேவியும் வைஷ்ணவி தேவியும் நம்ம வந்து வணங்கணும். அந்த தேவிக்கு பிடித்தமான நிறம் வந்து மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்தில் நம்மளும் உடை அணிஞ்சுக்கலாம். தேவிக்கும் மஞ்சள் நிறத்தை கொண்டு வஸ்திரங்களால அலங்காரம் பண்ணலாம். மஞ்சள் நிற மலர்களால பூஜிக்கலாம். அதே போல அந்த தேவிக்கு உகந்த நிவேதனம் பார்த்தோம்னா கதம்ப சாதம் சொல்லுவோம். கதம்ப சாதம் வந்து சிமிலர் சாம்பார் சாதம் மாதிரியே தான் இருக்கும். எப்படி நம்ம கதம்ப பூ, நம்ம கதம்பம் சொல்லுவோம். அந்த பூல வந்து மறிக்கொழுந்து, முல்லை, அரளி இருக்கும், இது எல்லாமே சேர்ந்ததுதான் அந்த கதம்பம். பலவிதமான மலர்கள் சேர்ந்த ஒரு மாலைக்கு பேரு கதம்ப மாலை, கதம்பம்னு சொல்லுவோம். அதே மாதிரி காய்கறிகள்ல இருக்கக்கூடிய கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், அது போல பல வகையான காய்கறிகளோட சேர்த்த கூட்டும். அதே போல பருப்புல வந்து பாசி பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, இந்த 3 பருப்பையும் சேர்த்து நம்ம ஒரு கலவை சாதமா செய்யறதுக்கு பேர் தான் கதம்ப சாதம். அந்த கதம்ப சாதத்தை நாளைய தினம் 4ஆம் நாள்ல நம்ம தேவிக்கு வந்து நிவேதனம் பண்ணி பிரசாதமா கொடுக்கும் போது அந்த தேவியோட அருள் வந்து பரிபூர்ணமா நமக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஸோ இதே போல நாளைக்கு நவராத்திரி 4ஆம் நாள்ல நம்ம வீட்டுல என்னென்ன பூஜைகள்லாம் பண்ணோம், என்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் கிடைச்சதுங்கிறத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.